அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பெரிய குழப்பமும் துன்பமும் இருக்கும்போது புனிதமான தேவன் இடைப்பட்டால் என்ன நேரிடும்? நான் அதை நேசிக்கிறேன். வேதாகமம் சொல்கிறது, திருடன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வருகிறான். இயேசு சொன்னார், நான் வந்தேன். அங்குதான் புனிதமான உத்தரவாதம் நாம் பெறுகிறோம். பிசாசானவன் அழிவை தர கடுமையாக முயற்சிக்கிறான். ஆனால் இயேசு தனது பிரசன்னத்தில் அதை முழுமையாக தடை செய்கிறார். அவர் சொல்கிறார், எனது வருகையால் நீங்கள் வாழ்வில் மகிழலாம், அது பெருகி ததும்பும் வரை அதில் நிறைவை நீங்கள் அடையலாம். ஒன்றை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்வில் இப்போது அழிவு இருக்குமானால், துன்பமும் கவலையும் எதிர்பார்ப்பும் தொடர்புகளில் பிரச்சனையும் இருக்குமானால், உங்கள் மனம் ஒடிந்திருந்தால் இயேசு வந்துவிட்டார். உங்கள் வாழ்வில் மகிழலாம். தேவனின் நியதியில் உங்கள் வாழ்வை மகிழ உங்களின் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தேவன் மீட்கின்ற ஒரு தேவன். இன்று இந்த கூட்டத்தை தொடங்குவதற்கு முன்பாக சங்கீதம் இருபத்தி மூன்றை படித்தோம். அவர் நமது ஆத்மாவை மீட்கிறார். எனது ஆத்மா முறிந்து போனது. என் தந்தை என்னை தவறாக நடத்தினார். என் தாய் என்னை நிராகரித்தார். என் முதல் கணவர் திருமணத்திற்கு பின்னர் வேறொரு பெண்ணோடு ஓடிவிட்டு கடைசியில் சிறைக்கு சென்றார். எனக்கு வயது இருபத்தி மூன்று ஆன போதே என் ஆத்மா முறிந்து விட்டது. எப்படி சரியாக சிந்திப்பதென்றே புரியவில்லை. எல்லாமே எனக்கு தவறானது. எனது விருப்பம் எல்லாம் மாறிப்போனது. அதில் எப்படி மீள்வதென்று தெரியவில்லை. எதற்கு பணிவதென்று தெரியவில்லை. என் விருப்பத்தை மட்டுமே நான் நினைத்தேன். அதற்காக எல்லா நேரமும் சண்டை போட்டேன். அம்மாதிரி வாழ்வது எல்லோருக்கும் கடினமாக இருக்கும். நேர்மையாக சொன்னால் அவர்தான் என் ஆத்மாவை மீட்டார். அவருக்கு நான் கடமைப்பட்டதை வர்ணிக்க வார்த்தை இல்லை. தேவன் என் வாழ்வில் மாற்றம் செய்துள்ளார். ஒன்றை நான் உறுதியாக சொல்வேன், தேவன் ஒருவருக்கு செய்ததை பிறருக்கும் செய்வார். பிறருக்கும். அதை இன்று உங்கள் மனதில் கொள்ள வேண்டும். தேவனால் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் இல்லை என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஒன்று யோவான் நான்கு வசனம் நான்கை நேசிக்கிறேன். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்த அவர்களை ஜெயித்தீர்கள். பிசாசை ஏற்கனவே வென்றோம். அவனை வெல்வதற்கு முயற்சிக்கவில்லை. நாம் ஏற்கனவே பிசாசை வென்றுவிட்டோம். ஏனென்றால் அவன் இந்த உலகத்தில் உள்ளதை விட நம்மில் அதிகமாக உள்ளான்.
வேதம் சொல்கிறது, நம்மை நேசிக்கும் அவர் மூலமாக வெற்றி வீரரை காட்டிலும் நாம் பெரியவர். தேவன் நம்மில் இருந்தால் யார் நம்மை எதிர்ப்பவர்? ஒரு உண்மை, நீங்கள் தேவனோடு இணைந்திருந்தால் இந்த உலகில் உள்ளதை காட்டிலும் வித்தியாசமான கணிதம் அவரிடம் உள்ளது. இந்த உலகில் நமக்கு உள்ளதோ பிரச்சனை, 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 அழிவு, அழிவு, பிரச்சனை, அதெல்லாம் சேர்ந்து பெரிய குழப்பத்தை உருவாக்கும். என்னிடம் உள்ள இந்த சிறிய குறிப்பேட்டை பார்ப்போம். அதில் தேவனின் கணிதம் பற்றிய சிறிய குறிப்பு உள்ளது. இதை நீங்கள் பார்ப்பதன் மூலம் நான் என்ன பேசுகிறேன் என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இதில் பிரச்சனைகள் அடக்கம். உபரி தொகை, கூடுதல் வரி, காலி, மொத்தம் தாங்க முடியாமை, தேவனின் சலுகை, மன்னித்தல், கிருபை, கருணை, நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, சமாதானம். <laughs> ஓ, உபரி தொகை விலகியது, வரி மீண்டது, மொத்தம் விடுதலை, மொத்த சேமிப்பு உங்கள் வாழ்வு. ஆமென். <laughs> அதை பற்றி எப்போதும் நான் நினைப்பது உண்டு. அதாவது நீங்கள் தேவனோடு இணைந்திருந்தால் உங்கள் கணக்குகள் மாறுகிறது. வேதத்தில் உள்ள ஒரு சிறிய வார்த்தை எனக்கு பிடிக்கும். அது சொல்கிறது, தேவனோ. ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் அதில் தலையிட்டால், பரிசுத்த தேவன் அதில் தலையிட்டால், அவரது தலையீட்டிற்கு நீங்கள் அடி பணிந்தால் மாற்றம் ஏற்படும். அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழு வசனம் ஒன்பது, அதை நான் திரையில் காட்ட உள்ளோம். நடபடிகள் ஏழு வசனம் ஒன்பது. அந்த பிள்ளைகள், யாக்கோபின் பிள்ளைகள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக வித்து போட்டார்கள். ஆனால் தேவனோ, எல்லோரும் சொல்வீர், தேவனோ அந்த குடும்பத்தில் இளைய மகன் அவன்தான். மற்ற பிள்ளைகள் எல்லோருக்கும் அவன் மீது பொறாமை. ஏனென்றால் அவன் தந்தைக்கு மிகவும் பிரியமானவன். தனது சகோதரர்களை விட தனது தந்தையை அவன் அதிகம் நேசித்தான் என்ற அர்த்தமல்ல. ஆனால் அந்த பிள்ளையானவன் மற்றவர்களை காட்டிலும் தனது தந்தையின் மீது அதிக அன்பை செலுத்தினான். அதாவது மற்றவர்களை விட அவனுக்கு எல்லாம் அதிகமாக கிடைத்தது. ஒரு குடும்பத்தில் நீங்கள் இளைய பிள்ளையாக இருந்தால் உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடைத்திருக்கும் என்பதே உண்மை. ஆ, உனக்கு எல்லாம் இருக்கு, அதுக்காக நாங்கள் வேலை செய்யணுமா? உனக்கு தட்டில் வச்சு எல்லாத்தையும் கொடுக்குறாங்களே. ஆமென். எங்கள் குடும்பத்தில் உள்ள இளைய மகன் ஒரு முறை சொன்னான், என் பிறப்புக்கு நான் உதவ முடியாது, என் பிறப்புக்கு நான் உதவ முடியாது.
யோசேப்புக்கும் அதே நிலை. அதாவது அவன் குடும்பத்தில் இளையவன். அவன் தந்தை அவனுக்கு அழகிய அங்கியை கொடுத்தார். அதை அவன் அணிந்தான். அது அவன் சகோதரர்களுக்கு எரிச்சலாக இருந்தது. அவன் மீது கோபப்பட்டு பைத்தியமானார்கள். அவன் மீது கொண்ட வெறுப்பால் அவனை அடிமைகளின் வியாபாரிகளிடம் விற்றார்கள். தங்கள் தந்தை கொடிய மிருகங்களால் கொல்லப்பட்டதாக பொய் சொன்னார்கள். இரத்தக்கரையோடு இருந்த அவரது அங்கியை கொண்டு வந்தார்கள். உடனே தேவன் யோசேப்பின் மீது கண் வைத்தார். அவனுக்கு அவர் உதவினார். தேவன் நமது வாழ்வில் உதவினால் அது ஒரு அதிசயமாக இருக்கும். அதை விசுவாசிக்கின்ற எல்லோருக்கும் அவர் அந்த உதவியை செய்வார். உங்கள் அன்றாட வாழ்வில் செய்ததை ஒப்புக்கொண்டு நீங்கள் ஜெபிப்பீர்களாக. நான் எங்கு சென்றாலும் தேவனின் உதவி எனக்கு உள்ளது. அது என்ன என்று சொல்கிறேன். தேவன் உங்களுக்கான வாசலை திறப்பார். உங்கள் வாயை திறந்து போற்றும்படியான ஒரு காரியத்தை அவர் செய்வார் என்பது உறுதி. நிச்சயம் உங்களை ஆச்சரியப்படுத்துவார். கடந்த வாரம் அப்படி ஒரு உதவி கிடைத்ததாக என் மகன் தெரிவித்தான். இந்தியாவில் உள்ள ஒரு பெண்மணி மிகவும் உயர்ந்த பொறுப்பை அடைந்துள்ளார். அவர் உண்மையிலேயே என்னை நேசிப்பவர். அவர் எங்களுக்கான ஒரு வாசலை திறந்துள்ளார். அதாவது இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்கும் ஒரு தொலைக்காட்சி நிலையத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள அவர் எங்களை அனுமதித்துள்ளார். இன்று இந்தியாவில் நாங்கள் பிரபலமாக உள்ளோம். ஏற்கனவே இந்தியாவில் நாங்கள் இருந்தாலும் அந்த தொலைக்காட்சியில் நாங்கள் பங்கேற்பதன் மூலம் இரண்டு மடங்கு கூடுதலான மக்களை நாங்கள் சென்றடைய முடியும். தற்போது இந்தியாவில் உள்ள நூற்றி இருபது கோடி மக்களில் எண்பத்தைந்து கோடி மக்களை நாங்கள் சென்றடைய நிச்சயம் முடியும். நாங்கள் பதினாறு விதமான இந்திய மொழிகளில் ஒளிபரப்பி வருகின்றோம். அது ஒரு உதவி. ஒரு உண்மையை சொல்கிறேன். மிசோரி பென்டனிலிருந்து வந்த ஒரு பெண்ணுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் புனிதம் என்ன என்பது தெரியாது. தற்போது தேவனின் உதவி இல்லாமல் அவளால் இந்தியா முழுவதும் போதிப்பது சாத்தியமா என்ன? தேவன் ஒரு உதவியை செய்தால் பிசாசானவன் தனது வழியில் போய் விடுவான். ஆமென். ஆனால் தேவனோ, யோசேப்பு ஒரு பள்ளத்தில் இருந்தான். முடிவில் அவன் மாளிகையில் வாழ்ந்தான். பரோவா நீங்களாக எகிப்தில் வேறு யாருக்கும் இல்லாத அதிகாரம் அவனுக்கு இருந்தது. அதில் ஒன்றை நான் அறிந்து கொண்டேன். அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லோருக்கும் இது முக்கியமானது. யோசேப்பிடம் ஒரு விஷயத்தை நான் தெரிந்து கொண்டேன். அதாவது அவன் வாழ்வில் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் தனது நல்ல குணத்தை ஒருபோதும் அவன் இழக்கவில்லை என்பதே உண்மை. நான் குறிப்பிட்டு சொல்வது இதுதான். அவனுக்கு அவனுடைய வாழ்வில் என்ன பிரச்சனை நேர்ந்தாலும் தன் நல்ல குணத்தை அவன் தக்க வைத்துக் கொண்டான். நான் குறிப்பிட்டு சொல்வது இதுதான். அவனுக்கு என்ன பிரச்சனை நேர்ந்தாலும் தன் நல்ல குணத்தை தக்க வைத்துக் கொண்டான்.
அவன் செய்தது என்ன தெரியுமா? அவன் எங்கு சென்றாலும் எல்லோரிடமும் நன்றாக இருந்தான். தான் செய்யாத ஒரு குற்றத்திற்காக பதிமூன்று ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தான். அப்போது அவன் இரு நபர்களுக்கு உதவினான். ஆனால் அவர்கள் வெளியே சென்றதும் அவனை பற்றி முழுவதுமாக மறந்துவிட்டார்கள். ஒன்று மட்டும் சொல்கிறேன், உங்கள் வாழ்வில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் நல்ல குணத்தை கைவிடாதீர்கள். எல்லோரிடமும் நல்லபடியாக இருப்பதிலும் நீங்கள் கவனமாக இருங்கள். இந்த இரண்டு காரியத்தையும் செய்தால் எந்த வகையிலும் பிசாசு உங்களை கட்டுப்படுத்த முடியாது. சொல்வது கேட்கிறதா? திரும்பவும் சொல்ல வைக்காதீர்கள். அதாவது உங்கள் வாழ்வில் குழப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது, நல்ல குணத்தோடு இருங்கள், அது தொடர்ந்து இருக்கட்டும், எல்லோரிடமும் நன்றாக இருங்கள். அதை நீங்கள் செய்தால் எந்த வகையிலும் பிசாசு உங்களை கட்டுப்படுத்த முடியாது. அவனால் நிச்சயம் அது முடியாது. தானியேல் நண்பர்கள் கதையை நான் நேசிக்கிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. ஒவ்வொரு முறையும் அதை போதிப்பதற்காக படிக்கும்போது பரவசமடைகிறேன். அது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். அதை பற்றி ஒரு நிமிடம் நான் போதிக்கப் போகிறேன். அதை நீங்கள் பொறுமையாக இருந்து கேட்க வேண்டும். முதலாவதாக ஒரு மனிதனை பற்றி அவன் நண்பர்களை வைத்தே சொல்லிவிடலாம். தானியேலுக்கு நல்ல நண்பர்கள் இருந்ததை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் பெருமைக்குரியவர்கள், தங்கள் வார்த்தையின்படி இருப்பவர்கள், தாங்கள் சொல்லியதை சொன்னபடியே செய்பவர்கள். தாங்கள் சரியென்று நினைப்பதை செய்வதால் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நிறைவேற்றுவதில் அவர்கள் உறுதியோடு இருந்தார்கள். அதை இன்றைய சமுதாயத்தில் நான் அதிகமாக காண விரும்புகிறேன். நீங்களும் தானே? தானியேல் மூன்று சில வசனங்களில் தொடங்குகிறது. அதை பற்றி இன்னும் ஒரு நிமிடத்தில் சொல்கிறேன். அது உண்மையில் தொடங்குவது வசனம் பத்தில். ஆனால் தானியேல் மூன்றில் உள்ள எல்லா வசனங்களையும் நாம் பார்க்கப் போவதில்லை. முதலில் வசனம் இருபத்தி ரெண்டில் நாம் தொடங்குவோம். அப்பொழுது நடந்தது, ராஜா ஒரு கட்டளையை பிறப்பித்தார். அவருக்கு அடிபணிய வேண்டியது எல்லோருக்கும் கட்டாயம். அது அவரது சட்டம். அவரை தவிர வேறு யாருக்கும் கீழ்ப்படிய முடியாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரும் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள். அவர்கள் சொன்னார்கள், எங்களால் முடியாது. உடனே ராஜா சொன்னார், எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் எரிகின்ற அக்னி சூளையின் நடுவிலே போடப்படுவான். அதை பற்றி ஒரு நிமிடம் நாம் சிந்திப்போம். அதாவது அங்கே எரிகின்ற அக்னி சூளை இருந்தது. அதில் விழாமல் தம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் சட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டும். அப்படி ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டால் எப்படி இருக்கும் என்று யோசிப்போம். பிறகு என்ன நடந்தது என்று பார்ப்போம். எனவே ராஜாவின் கட்டளை மிகவும் அவசரமானது. நான் வசனம் இருபத்தி ரெண்டில் தொடங்குகிறேன். ராஜாவின் கட்டளை கடுமையாக இருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்னி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகின்ற அக்னி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷர்களை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்னியிலே போடுவித்தோம் என்றான்.
அவர்கள் ராஜாவுக்கு பிரதி உத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை நான் காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். ஆனால் தேவன் அந்த பயங்கர சூளையிலும் தேவன் அவர்களோடு கூடவே இருந்தார். அதில் நான் மிகவும் நேசிப்பது என்னவென்றால், தங்கள் வாழ்வின் மோசமான ஒரு காலகட்டத்தில் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்களது கட்டுகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் வாழ்வில் அதுபோன்ற குழப்பங்கள் நேரும் போது உங்கள் வாழ்வில் உள்ள கட்டுகளை விடுவிப்பதற்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை நிச்சயம் பயன்படுத்துவார். பிறகு நீங்கள் அதிலிருந்து விடுபடலாம். அவர்கள் கட்டுண்டார்கள், பிறகு விடுதலை பெற்றார்கள். அடுத்த பக்கத்தில் உள்ள நற்செய்தியை புரட்டினால் அது சொல்கிறது, அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்னி இல்லை, அவர்களிடம் அக்னியின் மணம் வீசவில்லை. ஓ ஹல்லேலூயா! அது ஏன் தெரியுமா? நான் கடினமாக பேசவில்லை, இருந்தாலும் அதை பற்றிய ஒரு கருத்தை சொல்கிறேன். சென்ற வருடம் நான் சாட்சி வழங்கிய போது பலாத்காரத்தை விட கூடுதலான ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். என் தந்தை என்னை கற்பழித்தார். ஒரு வகையில் தவறு நல்லது, அது ஏற்கக்கூடிய ஒன்று. தவறு நடந்தது, அதற்கு இலக்கானேன், நாம் இலக்காகிறோம். அதை நான் எண்ணுவதோ வேறு விதமாக, ஏனென்றால் அது தொடர்ந்து நடந்தது, பல நாட்களிலும் நடந்தது, ஐந்து வருடங்களுக்கு மேல் நடந்தது. என் தந்தை என்னை இருநூறு முறைக்கு மேல் கற்பழித்தார். அதன் பிறகும் ஒருவரின் வாழ்வில் புனிதம் இருக்குமா அல்லது வேறு ஏதாவது மீதம் இருக்குமா என்பதை எண்ணினால் அது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து வெளிவந்த போது என் மீது புகை மணம் வீசவில்லை. புரிகிறதா? யாராவது சத்தமிட்டால் நல்லது. என் மீது புகை மணம் இல்லை. என்னை பார்த்து அதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது, என்னிடம் பேசியும் அதை அறிய முடியாது. நானே கூறாவிட்டால் அது உங்களுக்கு தெரியாது. நான் மிகவும் படித்த ஒரு நபர் என்றும் மிகவும் பெருமைக்குரிய ஒரு நபராக என் வாழ்வில் உயர்ந்துள்ளேன் என்றும் நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அது உண்மைக்கு மாறாக இருக்கும். நான் விரும்பியது கல்லூரிக்கு செல்ல, ஆனால் அது நடக்கவில்லை. ஏனென்றால் எனக்கு இருந்த ஒரே வழி தந்தையை விட்டு நான் வேலைக்கு போக வேண்டும். நான் வெளியேறி என்னை பாதுகாப்பதோடு அவரை சார்ந்திருக்கவும் கூடாது. ஆனால் எனது ஆசிரியர்கள் பத்திரிகை துறைக்கான படிப்பை சலுகை பெற்று நான் படிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். என் எழுத்து திறமையை அவர்கள் ஆதரித்தார்கள். ஆனால் அது முடியவில்லை.
எனவே எழுத்திலோ பத்திரிகை துறையிலோ நான் பட்டம் பெறவில்லை. மேலும் ஒரு புத்தகம் எழுதுவதிலும் நான் பயிற்சி பெறவில்லை. ஆனால் நான் தொண்ணூறு புத்தகங்கள் எழுதியுள்ளேன். என்னை நான் சார்ந்திருந்தேன், தேவனை நான் விசுவாசித்தேன். நான் சொன்னேன், ஆனால் தேவனோ. <laughs> எனவே நீங்கள் இப்போது எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. தேவனை விசுவாசித்தால் முழுவதும் வாய்த்திடும். உங்கள் வாழ்வு முழுவதும் மீட்கப்படும். தேவனோடு நீங்கள் இணைந்தால் நீங்கள் கடந்த காலத்தில் செய்தது பற்றி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. கடந்த காலத்தில் உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு நல்ல குணம் இருக்க வேண்டும். பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக நீங்கள் இருங்கள். தேவனோடு இருங்கள். அப்பொழுது தேவன் அதை நிர்ணயிப்பார். இந்த அறையில் கதைகள் உள்ளன. நான் படித்த அந்த கதைகளை இங்கே நான் சத்தமிட்டு பிறருக்கு சொல்கின்றேன். நான் எதிலும் ஏமாற்றத்தை நினைப்பதில்லை. இந்த உலகில் நான் மட்டும் கஷ்டப்படவில்லை. உங்களில் அநேகம் பேர் நம்ப முடியாத துயரங்களையும் மிக கொடுமைகளையும் அனுபவித்துள்ளீர்கள். ஆனால் தேவன் உங்களை மிகவும் பெருமையாக நினைக்கிறார். ஏனென்றால் அவரை ஆராதிக்க இங்கு வந்துள்ளீர்கள். இன்று அவரை பற்றி கூடுதலாக அறிந்துள்ளீர்கள். இந்த உலகில் உள்ள ஏராளமான மக்கள் மதுவிற்கும் போதை மருந்திற்கும் அடிமையாகி உள்ளனர். அவர்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு தவறு செய்கிறார்கள். நீங்கள் இருக்கும் இந்த இடத்தில் உங்களுக்கு விடை கிடைக்கும். ஆனால் தேவனோ, எபேசியரை நேசிக்கிறேன் அது சொல்கிறது, இன்னும் நாம் பாவத்தின்படி இருந்தாலும் பிதா தனது குமாரனை நமக்காக மரிக்க செய்தார். ஆனால் தேவனோ, ஆனால் தேவன் நம் வாழ்வில் உள்ள தொடர்ச்சியான துயரங்களையும் அவலங்களையும் இடைமறித்தார். இருள் நீங்கி வெளிச்சம் வருகிறது. இறந்து போன அனுபவங்கள் உயிர் பெறுகின்றன. தேவன் வழிகாட்டினால் எதுவுமே பிரச்சனை இல்லை. புனித தேவன் தலையிட்டால் என்ன நிகழ்கிறது? தேவனுக்கு ஊழியம் செய்யாத ஒருவரை நீங்கள் திருமணம் செய்திருந்தால் உங்களை உற்சாகப்படுத்துவது எப்படி இருக்க வேண்டும்? பவுலை பற்றி நாம் ஒரு நிமிடம் நினைப்போம். அவர் கிறிஸ்தவர்களை கொல்வதில் வெறியோடு இருந்தார், துன்புறுத்தினார். ஸ்டீஃபனை கல் கொண்டு எறிந்தார், அதில் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் ஒரு மதம் சார்ந்த மனிதர். அவருக்கு கர்வம் பற்றிய பிரச்சனை இருந்தது. அவர் செய்யாததை குறித்தும் அவர் பெருமைப்பட்டார். சமுதாய அமைப்பில் அவருக்கு கௌரவமும் பெருமையும் இருந்தது, மதத்திலும் இருந்தது. அவர் குதிரையில் சவாரி செய்தார். அந்த காலத்தின் பயணம் அதுதான். அவர் நகரம் விட்டு நகரம் சென்றார். திடீரென்று தேவன் இடைப்பட்டு அவரை குதிரையிலிருந்து வீழ்த்தினார்.
குருடாக்கினார், பேசினார். நீங்கள் நேசிக்கும் ஒருவருக்காக ஜெபித்தால் அவர்களுக்கு என்ன நிகழும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அது ஏன் என்று நான் சொல்கிறேன். அவர்கள் குறுகிய மனப்பான்மையோடு இருந்தாலும், தேவனுக்கு எதிரானாலும், தேவன் தலையிட்டால் அவர்கள் வாழ்வில் உள்ள விஷயங்களில் புனிதம் வந்து சேரும். அது விரைவாக நிகழும். ஆமென். ஆனால் தேவனோ, என் அலுவலகத்தில் உள்ளவர்கள் என்னிடம் சொன்னார்கள், இப்பொழுதெல்லாம் முதலிடத்தில் உள்ள ஜெப விண்ணப்பங்கள் என்னவென்றால் தாங்கள் நேசிக்கும் ஒருவருக்காக ஜெபிக்க சொல்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அநேக மக்களின் இதயங்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக ஏங்குகிறது என்று. தங்கள் கணவரையும் தாய் தந்தையரையும் சகோதர சகோதரிகளையும் நண்பர்களையும் நினைத்து வாடுகிறது. தேவனால் நாம் அடையும் நன்மையை அறிந்தால் அப்படிப்பட்ட துயரமான வாழ்க்கையை வாழும் மக்களை நாம் சந்திக்க நேர்ந்தால் நமது மனம் ஒடியும். உங்களிடம் ஒன்றை சொல்கிறேன், தேவனால் முடியும். தேவனால் முடியும். புனித தலையீட்டிற்காக ஜெபிக்க தொடங்குவீர். தேவன் நம் வாழ்வில் புனிதத்தை வரவழைப்பார். உங்களால் முடிந்ததை மட்டும் செய்யுங்கள். இரண்டு கொரிந்தியர் ஏழு ஐந்து ஆறை பார்ப்போம். இரண்டு கொரிந்தியர் ஏழு வசனம் ஐந்து ஆறு. நாங்கள் மக்கெதோனியா நாட்டிலே வந்தபோது எங்கள் சரீரத்திற்கு இளைப்பாறுதல் இல்லை. இதை எல்லோரும் நன்றாக கவனியுங்கள். நாங்கள் எப்பக்கத்திலேயும் உபத்திரவப்பட்டோம். புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன. அது மிகவும் வேதனையானது. ஆனால் தேவனோ அதை நேசிக்கிறேன். நான் சொல்கிறேன், அதை கை கொண்டால் எதையும் நான் சாதிப்பேன். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதாலும் நானும் ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டேன். அவர்கள் துன்பப்பட்டனர், சிறுமைப்பட்டனர், நிலை குலைந்தனர், பயத்தில் வாழ்ந்தனர், அதைரியப்பட்டனர். ஆனால் தேவனோ, அது ஏன் என்று தெரியுமா? உங்களுக்கு உற்சாகம் தேவைப்பட்டால் அதை செய்யாத மக்கள் மீது ஆத்திரப்படாதீர்கள். பல ஆண்டுகள் அதை நான் செய்தேன். எனக்கு தேவை உற்சாகம். அதாவது உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற விஷயம் பிறர் மனதில் எப்போதுமே தோன்றாது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்து தங்களை உற்சாகப்படுத்த விரும்புவார்கள். ஞாயிறு காலை ஒருவர் உங்களை சபையில் கண்டு சிரித்துவிட்டு சொல்வார், தேவனை போற்றுவோம் என்று. அதன் அர்த்தம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதல்ல. அதாவது அப்படிப்பட்ட ஒரு திருச்சபை முகத்தோடு ஒவ்வொரு வாரமும் பல்வேறு ஆண்டுகளும் நான் இருந்துள்ளேன். நாம் தேவனை போற்றுவோம், தேவனுக்கே மகிமை, நன்றி இயேசுவே, ஆமேன் ஆமேன் ஆமேன். பிறகு காரில் ஏறுவேன், போகும் வழியெல்லாம் தேவனிடம் மோதுவேன். அது வேலை செய்வது தெரியும். தேவனிடம் செல்வதை நான் அறிந்தேன். தேவனே, எனக்கு ஊக்கம் தேவை.
எனக்கு பாராட்டு தேவை. என் தேவைக்காக நான் தேவனிடம் செல்வேன். அதை இயற்கைக்கு மீறியும் அவர் வழங்குவார், அல்லது யாராவது ஒரு நபர் மூலமாகவும் வழங்குவார். தேவனிடமும் என் நண்பர்களிடமும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நான் வெறுப்படைவேன். ஏனென்றால் நான் விரும்பியது கிடைக்காது. அதன் முடிவு அந்த பிரச்சனை மேலும் மோசமாகும். பிறர் நமது தேவையை நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதை நிறுத்துவோம். நாம் தேவனிடம் செல்வோம். தேவன் அதை நிறைவேற்றுவார். சில நேரங்களில் பிறர் மூலம் அது நடக்கும். ஆனால் நாம் தேவனிடம் செல்லாமல் அவர்களிடம் செல்வது அவரை புண்படுத்தும். இந்த வார இறுதியில் ஒருவரை விடுவிப்பதற்கு அப்படி செய்வதே போதுமானது. உங்களில் சில பேர் எல்லா நேரமும் நீங்கள் உணரும்படியான விஷயங்களை சரியாக உணர்வதில்லை. எனவே நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். நீங்கள் இங்கே வந்ததற்கான பலன் உங்களுக்கு வாய்க்கும். உங்கள் சந்தோஷத்திற்கு பிறரை பொறுப்பாளி ஆக்காதீர்கள். சந்தோஷப்படுங்கள், அதிலே நிலைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஆமென். ஆனால் தேவனோ, தேவனின் விருப்பப்படி இருந்ததற்காக அப்போஸ்தலர் சிறையில் இருந்தார். ஆனால் தேவன் தேவதூதனை அனுப்பி கதவை திறந்தார். நாம் தேவனுக்கு ஊழியம் செய்யும் போது ஆசீர்வாதத்தோடு கூட பிரச்சனையும் இருக்கும். நீங்கள் சரியான காரியம் செய்து அதற்கான சரியான விடை கிடைக்காவிட்டால் அது கடினமாகும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகிய மூவரும் சூளையின் நடுவே இருந்தனர். அது ஏற்கனவே சூடாக இருந்தது. அவர்கள் விழுவதற்கு முன்னாலும் அது இருந்தது. அது ஏற்கனவே மிகவும் சூடாக இருந்தது. அவர்கள் கீழ்ப்படிய மறுத்தார்கள். அவர்கள் செய்தது சரியான காரியம். வேதம் சொல்கிறது, ராஜாவானவர் அந்த சூளையை முன்பிருந்ததை விட ஏழு மடங்கு சூடாக்கினார் என்று. நான் சரியான காரியத்தை செய்வதாக உணர்ந்த அநேக நேரங்களில் அந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டது. ஆனால் எனக்கு மட்டுமே அப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக நான் நினைத்தேன். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனின் கரம் உங்கள் மீது இருப்பதாக நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் செய்வதை அவர் அறிவார். உங்களுக்கு தேவைப்படும் மாற்றத்தை கொடுக்கும் முன்பாக உங்களில் அவர் ஏதாவது கிரியை செய்வார். நம்புவீர்களோ இல்லையோ, நம் வாழ்வின் கட்டுக்களை அவிழ்க்க தேவன் சூளையை பயன்படுத்துவார். சுலபமாக இருக்கும்போது நாம் வளர மாட்டோம். உங்கள் அருமையான ஆதரவுக்கு மிக்க நன்றி. அவர்கள் சூளையில் கிடந்தார்கள். அவர்களின் கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்ட போது சூளையில் இருந்தார்கள். நான் சொல்வது கேட்கிறதா? அவர்கள் படுக்கையில் கிடந்தபடி கடலை தின்று டிவியை பார்க்கவில்லை. அவர்கள் சூளையில் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் எந்த அங்காடிக்கும் போகவில்லை. அவர்கள் சூளையில் தள்ளப்பட்டார்கள். ஒரு விஷயத்தை நான் தெரிந்து கொள்வதற்கு பல வருடங்களானது. அதாவது நான் யாரையெல்லாம் எனது மகத்தான எதிரிகள் என்று நினைத்தேனோ அவர்கள் எல்லாம் என் சிறந்த நண்பர்கள் ஆனார்கள். என் வாழ்வில் சவுல்களாக இருந்தவர்கள் பிறகு வெளியேறினார்கள். வேதத்தில் வரும் சவுல் யார் என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் அந்த செய்தியை சொல்ல இப்போது நேரமில்லை. ஆனால் நீங்கள் விரும்பும்படியாக உங்களிடம் நடந்து கொள்ளும் மக்களை தேவன் எப்போதும் உங்களோடு வைத்திருக்க மாட்டார் என்பது உறுதி. சில நேரங்களில் உங்களிடம் சரியாக நடந்து கொள்ளாத மக்களை உங்களோடு அவர் வைத்திருப்பார். அப்போது உங்களிடம் உள்ளதை நீங்கள் அறிய முடியும்.
ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, நம் வாழ்விற்கான மகத்தான திட்டங்களை தேவன் வைத்திருப்பார். அதை நாம் கற்பனை செய்ய முடியாது. எனவே நமது வாழ்விலும் நமது பிரச்சனைகளிலும் தேவனின் புனிதம் இருப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வாரமெல்லாம் நமது தொடர்புகளை மீட்பது பற்றிய விசேஷமான செய்தியை கேட்டோம். உள்ளபடியே வரும் புதனன்று அந்த பகுதியில் உங்கள் நண்பர்களுக்காகவும் பங்காளர்களுக்காகவும் எங்கள் ஊழியம் முழுவதும் ஜெபிக்க உள்ளோம். ஒரு உண்மை, உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாவிட்டால் நீங்கள் தனிமையானவர். உங்களிடம் தவறான தொடர்புகள் இருந்தால் நீங்கள் வருந்தக்கூடியவர். நமக்கு தொடர்புகள் மிக அவசியம். ஆனால் அவற்றில் நாம் உறுதி செய்ய வேண்டிய விஷயம் அது சரியா, ஆரோக்கியமா, நல்ல தொடர்புகளா, சமநிலையான தொடர்புகளா என்று.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.